kelvi kalam.
விடுதலை சிறுத்தைகளை வந்து உங்களை போன்றவர்கள் முக்கியமாக விடுதலை சிறுத்தைகளோட கருத்துக்களை வந்து கடுமையாக எதிர்ப்பதற்கு காரணம் அவர்களுடைய நிலைப்பாடு தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை இருக்குது. மதவாத ஜாதியவாத அமைப்புகளோடு கட்சிகளோடு கூட்டணி இல்லை, உறவு இல்லை அப்படின்லாம் அவர் சொல்கிறார். இப்போ ஏன் உங்களை போன்றவர்களுக்கு வந்து அந்த கருத்து மீதோ அல்லது விடுதலை சிறுத்தைகள் மூலம் இவ்வளோ ஒரு கோபம்?
இல்லை, விடுதலை சிறுத்தைகளை நாங்கள் ஏற்கிறது தானே, அது எங்கள் நட்பு சக்தி தான், தோழமை சக்தி தான். ஒரு மதவாத பாஜகவினுடைய
இல்லை, உள்நோக்கம் திட்டம் அப்படிலாம் கடுமையாக விமர்சிக்கிறீங்க. அது உட்கட்சியில் வந்து சில நெருடல்கள் நெருக்கடிகள் வர்றது ஒரு கட்சிக்கு சகஜம் தானே. அதை ஏன் இப்போ பொது வெளியில் இவ்வளவு கடுமையாக இருக்க வேண்டிய கட்டாயம் என்னன்னு கேட்குறேன்.
பொதுவெளியினா ஒரு கட்சி ஒரு கூட்டணியில் இருக்கிறது. கூட்டணியில் இருந்து கொண்டு அந்த கட்சி 2026 சட்டமன்றத்தில் பெரும்பான்மை பெறாதுன்னு சொல்கிறது யார்?
இல்லை, எல்லாமே இப்போ ஒரு கூட்டணி இருக்கும், கூட்டணி வெளில வருவாங்க. இப்போ நீங்கள் கூட அதிமுக கூட்டணியில் இருந்தீங்க, வெளில வந்தீங்க, அந்த மற்ற விஷயங்கள் இருக்குல்ல. ஒரு கட்சிக்கு ஒரு நிலைப்பாடு, ஒரு காலகட்டம் இருக்கும் இல்லையா? ம்
ஒன்றும் சொல்லலை. கூட்டணியில் இருக்கிறீங்க, 2026லையும் நாங்கள் கூட்டணி தொடருன்னு சொல்லிட்டீங்க.
ம்
கூட்டணியில் அதிமுக திமுக இரண்டுக்குமே பெரும்பான்மை கிடைக்காதுன்னு யார் சொல்கிறா? விடுதலை சிறுத்தைகளோட திருமாவுடைய வலதுகரமாக இருக்கிற புதிதாக பொறுப்பேற்று இருக்கிற தொழிலதிபர் பெரிய கோடீஸ்வரன் சொல்கிறார், ஆதவர்ஜுனா, திமுக அதிமுக ரெண்டுக்கு பெரும்பான்மை கிடைக்காதுன்னு சொல்கிறாரு.
ம்
இதுக்கு எப்படி இது கூட்டணியில் போய் வாக்காளர்கிட்ட கேட்டால், இப்போ இதை எடுத்து இப்போ நீங்கள் வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கில், நீங்கள் தொலைக்காட்சிகளில், இப்போ மெயின் ஸ்ட்ரீமில் என்ன செய்ய போகிறாங்க, ஆதாமோட அந்த பேட்டியை திரும்ப திரும்ப போடுவாங்க. அப்போ விடுதலை சிறுத்தைகள் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு முழக்கம்னு ஒரு பக்கம் போட்டுட்டு, அப்புறம் நீங்கள் பெரும்பான்மை கிடைக்காதுன்னு ஆதவர்ஜுனா சொன்னதை ஒட்டிட்டு, விடுதலை சிறுத்தைகள் கூட்டணியில் இருக்கிற கட்சியே திமுக அதிமுக வலிமை பெறாது, புதிதாக வருகிற விஜய் ஒரு பெரும்பான்மையான கணிசமான இடத்தை பெற்று இரண்டாவது இடத்துக்கு வருவார்னு யார் சொல்கிறா?
ம் ம்
ஆதவும் திருமாவுமே சொல்கிறாங்க.
ஓ, இப்போ அவங்க வந்து விஜய் கூட்டணிக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறீங்களா?
இல்லை, அதை வந்து நிராகரிக்கிறவங்க ஏற்கிறாங்க, அதை பாசிட்டிவாக பார்க்குறாங்க. ஒரு கட்சியில் நம்ம இருக்கிறோம், ஒரு அணியில் இருக்கிறோம்.
இல்லை, அந்த திட்டமுங்க நான் இன்னும் தெளிவாக கேட்குறேன். அந்த உள்நோக்கம் திட்டம் என்பது அவர்கள் விஜயோடு கரம் கோர்ப்பதற்கான திட்டமான்னு கேட்குறேன்.
இல்லை, அவங்க அந்த ஆப்ஷனை க்ளோஸ் பண்ணல, அந்த ஆப்ஷனை க்ளோஸ் பண்ணல, அதுக்கான வாய்ப்பை நிராகரிக்கலை.
வலிமை பெற்று ஒரு கவனம் பெற்ற பிறகு. ம்.